அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன்26 புதன்கிழமை, தமிழறிஞர் Ma.Po.Sivagnanam பிறந்த தினம் இன்று. விடுதலை போராட்ட வீரர் இவர் வந்து இவரோட அடையாளம். இவருக்கு பட்டப்பெயர் வந்து சிலம்புச் செல்வர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன் சிலம்புச் செல்வர் அப்படின்னு கூப்பிட்றாங்கன்றதை திரும்ப நம்ம அடுத்த வாரத்தில் பார்ப்போம். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள சால்வன் குப்பம் அப்படின்னு ஒரு ஊர் 1906ஆம் ஆண்டு இருந்தது. அந்த ஆண்டில் பிறந்திருக்கிறார். கிட்டத்தட்ட சுதேசி கப்பல் செஞ்ச வருஷத்தில் பிறந்திருப்பார் இவர். இயற்பெயர் வந்து ஞானப்பிரகாசம். தாய் வந்து அம்மா சிவகாமி அம்மையார் மீதான பாசத்தால் சிவஞானம் என்று தன் பெயரை மாற்றிக்கொள்கிறார். அம்மா மேலே அவ்வளோ பாசம். தந்தை மயிலாப்பூர் பொன்னுச்சாமி. மிகவும் ஏழ்மையான குடும்பம். 3ஆம் வகுப்போடு கல்வி நின்று விடுகிறது. தாய் சொன்ன புராண கதைகள், நீதி கதைகள் தான் இந்த ஏழை சிறுவனின் மாபெரும் சிந்தனையாக மாறின. சிறுவயதில் நெசவு தொழிலில் ஈடுபடுறாரு. வீவிங் அப்படின்ற தொழிலில் ஈடுபடுறாரு ஆங்கிலத்தில். அச்சுக்கோர்க்கும் பணியையும் வெகு காலம் செய்கிறார். காங்கிரஸில் இணைந்தார். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றவர் சிறையில் பல இன்னல்களுக்கு ஆளாகிறார். தமிழரசு கழகம் என்ற இயக்கத்தை 1946 சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்குகிறாரு. சிறந்த பேச்சாளராக திகழ்கிறார். பாரதியின் எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டார். சொந்த முயற்சியால் படித்து தமிழ் இலக்கண இலக்கியங்களில் தேர்ச்சி பெற்றார். ஆங்கில அறிவையும் வளர்த்து கொண்டார். வள்ளலாரும் பாரதியும் மற்றும் எங்கள் கவி பாரதி என்பது உட்பட ஏராளமான நூல்களையும் இவர் எழுதியிருக்கிறார். எனது போராட்டம் அப்படின்ற ஒரு சுயசரிதையும் எழுதியிருக்கிறாரு. நான் ஏன் பிறந்தேன் அப்படின்ற ஒரு சுயசரிதையை எம்ஜிஆர் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் கூட ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் கூட அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு இறக்கி சூழலை அவர் திரைப்படத்தில் நடித்தாலுமே ஒரு எழுத்தாளராகவும் எம்ஜிஆர் இருந்திருக்கிறார். சிறையில் இருந்த பொழுது சிலப்பதிகாரம் கற்றிருக்கிறார். அதன் மீது ஆழ்ந்த நேசம் கொண்டார். தமிழகத்தில் அதன் புகழை பரப்பியதில் இவருக்கு முக்கிய பங்குண்டு. சிலப்பதிகாரமும் தமிழும் மற்றும் கண்ணகி வழிபாடு என்பது உட்பட பல நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். சிலப்பதிகாரத்தில் இவரது புலமையை பாராட்டி தமிழறிஞர் ராப்பி சேதுப்பிள்ளை இவருக்கு சிலம்பு செல்வர் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்துறார். ராப்பி சேதுப்பிள்ளை வந்து கொடுத்திருக்கிறார். வீரபாண்டிய கட்டபொம்மன், வ.உ. சிதம்பரனார் ஆகியோரின் தியாகங்களை இவர் உலகறிய செய்திருக்கிறார். வ.உ. சிதம்பரனார் சுதேசி கப்பல் தொடங்கின வருஷத்தில் இவர் பிறந்திருக்கிறாரு. அது மாதிரி அவர் ஏன்னா இவருக்கு அப்புறம், இவருக்கு முன்னாடியே சிதம்பரனார் பிறந்திருக்கிறார். அப்போ இவர் சுதந்திரனார் சிறந்த வ.உ. சிதம்பரனார் இறந்த பிறகு அவருடைய புகழை இவர் வந்து செயல்பட்டுக்கு மக்களுக்கு உலகறிய செஞ்சிருக்கிறாரு. இது போக வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனையும் உலகறிய செஞ்சிருக்கிறார். அவர்களது வாழ்க்கை வரலாற்றை விளக்கி நூல்கள் எழுதியிருக்கிறார். அவற்றின் அடிப்படையில் திரைப்படங்களும் வெளிவந்திருக்கின்றன. காங்கிரஸில் இணைந்து இருந்து 1954 விலகி விடுகிறார். தமிழன் குரல் என்ற இதழை நடத்துகிறார். இவர் எழுதிய வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருதும் கிடைக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். மெட்ராஸ் ஸ்டேட் என்ற இருந்த பெயரை தமிழ்நாடு என்று மாற்றியதில் ஒரு முக்கியமான பங்கு இவருக்கு இருக்குது. மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது ஆந்திராவுடன் சென்னையை இணைக்கும் முயற்சியை எதிர்த்து போராடுகிறார். திருப்பதியையும் தமிழகத்துடன் இணைக்க போராடுகிறார். அதற்கு முழு வெற்றி கிடைக்காத போதிலும் திருத்தணி தமிழக எல்லைக்குள் வருகிறது. தமிழகத்துடன் குமரி, செங்கோட்டை இணைவதற்கும் காரணமாக இருந்தவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகங்கள் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கிறது. பத்மஸ்ரீ அப்படின்ற தாமரை திரு விருது இவர் பெற்றிருக்கிறார். தமிழக மேலவை தலைவராக, அசம்பிளியோட மேலவை தலைவராக இருந்திருக்கிறார். மேலவை இருந்த காலத்தில், அதாவது லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சென்னை, மதுரை மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகங்களில் செனட் உறுப்பினர் உட்பட பல்வேறு பதவிகளையும் வகித்திருக்கிறார். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கிய ம.பொ.சி 89 வயசு 1995 90s kids பிறந்த வருஷத்தில் மறைந்து விடுகிறார். 2006ஆம் ஆண்டு நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழக அரசு இவரது நூல்களை நாட்டுடைமையாக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.